Umapathy Murugaiya, klinik pergigian Puchong Batu empat belas பல் மருத்துவமனையில் வேலை செய்கிறேன். வருகிற மூணாம் தேதி எட்டாம் மாதம் காலையில் ஒம்பது மணிலேருந்து மத்தியானம் மூ மூணு மணி வரைக்கும் நம்ம இலவச பல் மருத்துவ முகாம் நடத்துகிறோம். நம்ம கூட மெடிக்கல் டீம், மருத்துவ டீமும் ஒன்று சேர்றாங்க. நம்ம என்னென்ன ட்ரீட்மெண்ட், என்னென்ன ப்ரோக்ராம் கொடுக்குறோன்னா, ஃபர்ஸ்ட் வந்து ஓரல் கேன்சர் ஸ்கிரீனிங், புற்றுநோய் பற்றியான ஸ்க்ரீனிங் பண்ணுறோம். அப்புறம் பல் செக்கப் இருக்குது. பல் அப்புறம் பல் பல் ட்ரீட்மெண்ட், என்ன ட்ரீட்மெண்ட்னு பொறுத்து இருக்குது. நம்ம உங்களுக்கு ஸ்கேலிங் வேணும்னா ஸ்கேலிங் செய்யலாம். இப்போ வேறு ஏதாச்சும் ட்ரீட்மெண்ட்னா கூட பிள்ளைங்களுக்கு ட்ரீட்மெண்ட் எல்லாமே இருக்குது. ஸோ எல்லாரும் வந்து கலந்துக்குங்க கண்டிப்பாக. எத்தனை வயசுனா எல்லாருமே வர எல்லாருமே வந்து கலந்துக்கலாம். இதில் வயசு இது இல்லை. பிள்ளைங்கலேருந்து பிறந்த குழந்தையிலேருந்து வயசான முதியோர்கள் வரைக்கும் எல்லாருமே வந்து கலந்துக்கலாம். பிரச்சனை. ஸோ warga emasக்கும் நம்மளுக்கு இருக்குது, kanak-kanak எல்லாத்துக்குமே இருக்குது ட்ரீட்மெண்ட். எல்லாரும் வந்து கலந்து ஆதரவு கொடுக்கணும். டென்டல் வந்து நம்ம ஸ்கேலிங் மட்டும் தான் செய்கிறோம். ஏன்னா அப்படி சிமெண்ட் பண்ணுறது அந்த மாதிரினா கொஞ்சம் டைம் எடுக்கும். இன்னொன்று வந்து அது வந்து கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடான ஒரு இது. ஸோ ஜஸ்ட் பேசிக்கான ஒரு ஸ்கேலிங் மட்டும் தான் செய்கிறோம். மெடிக்கல் வந்துட்டு அவங்களுக்கு வந்துட்டு ஹைப்பர் டென்ஷன் செக் பண்ணுறது, இனிப்பு நீர் ரத்த கொதிப்பு செக் பண்ணுறது, அப்புறம் அவங்களோட கேன்சர் செக்அப் அந்த மாதிரி எல்லாமே இருக்குது. இதுதான் அவங்க நம்மளோட லைக் ரஃப்லி இதுதான் ஒரு மேப் மாதிரி. ஃபர்ஸ்ட் வந்து கவுண்டர் pendaftaran இருக்கும். வரவங்க வந்து எல்லாருமே ஐசி எடுத்துகிட்டு வரணும். முடிஞ்சால் warganegara Malaysia இருந்தால் பெட்டர். ஐசி எடுத்துட்டு வந்து ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ரிஜிஸ்டர் பண்ணிடுவோம். ஸோ ரிஜிஸ்டர் ஃபர்ஸ்ட் கவுண்டரில் ரிஜிஸ்டர் பண்ணோன்னே சாப் குத்துவோம். அதுக்கப்புறம் அடுத்த கவுண்டர் வந்து நம்ம செக் பண்ணுவோம். செக் பண்ணிட்டோன்னு நம்ம பார்ப்போம், அந்த பேஷண்ட்க்கு வந்து ஸ்கேலிங் தேவைப்படுதா இல்லை அவங்களுக்கு வேற ட்ரீட்மெண்ட் ஏதாச்சும் தேவைப்படுதான்னு. இப்போ லெட்ஸ் அந்த பேஷண்ட் வந்து பல்லு வந்து ஆடுது, அவங்க வந்து பல்லு பிடுங்கணும்னா நம்ம வந்து கிளினிக் வர சொல்லுவோம் இங்கே. ஏன்னா அவங்களுக்கு வந்து மற்ற பரிசோதனைலாம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் பல்லு பிடுங்க முடியும். அங்கே சும்மா பண்ண முடியாது. ஸோ ஸ்கேலிங் மட்டும் தான் நம்ம அங்கே பண்ணுவோம். இல்லை, இந்த கோயிலில் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம செய்கிறோம். நம்மளோட நம்மளோட கிளினிக் ஃபர்ஸ்ட் டைம் செய்கிறோம் இந்த கோயிலில். நம்மளோட பாஸ் டாக்டர் மஞ்சித் வந்து அவங்க முயற்சி பண்ணி இந்த ப்ரோக்ராம் செய்கிறாங்க. ஸோ எல்லாருமே ஆதரவு கொடுப்பாங்கன்னு நான்.